Hi friends, welcome to Sumithra kitchen family. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கேன், புலாவ் சொல்லுவேன். அதுக்கு கேரட் பீன்ஸு, சாரி கேரட்டு, அப்புறம் டபுள் பீன்ஸ் இது போல். அது சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் 3.25 கிளாஸ் வந்து டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். 1.5 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் 600 கிராம் அரிசி இருக்கும் எனக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. 2 பேருக்குன்னா 2 வெங்காயம் போதும். இப்போ நாலு வந்து பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். கல்பாசி கொஞ்சம், மராட்டி மொக்கு, பட்டை, கிராம்பு, லவங்கம் சொல்லுவோம்ல அது, அன்னாச்சி பூ, ஏலக்காய் வந்து தட்டி இது போல் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் இருக்கும். அப்புறம் கசகசா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு. இந்த மசாலாவே போதும், நம்ம எந்த இதுவும் போட வேண்டாம் இதுக்கு. இதுவே வாசனை நல்லாயிருக்கும். 4 அந்த வெங்காயம் வச்சுருக்கலாம். பிரியாணிக்கு செய்கிற போலேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உப்பு தேவையான போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ இது வெங்காயம் வதக்கிறதுக்காக போட்டிருக்கேன். கடைசியில் அப்புறம் செக் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தேங்காய் பால் எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. பச்சை மிளகாவையும் அந்த ஆஃப் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும். நான் கொஞ்சம் பெரிய மீடியம் சைஸ் தக்காளினால ஆஃப் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்பயும் கலந்ததுக்கப்புறம் நான் இது கேரட் போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். டபுள் பீன்ஸு கொண்டக்கடலை சொன்னாலும் ஒயிட் சன்னா அதையும் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். கிண்ணத்துலேயே போட்டு தான் வேக வச்சுருக்கேன், விசில்லாம் போடல, குக்கரில் போட்டு. ஸோ அதையும் போட்டு இப்போது கலர் விட்டுக்கலாம். புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலர் விட்டுக்குங்க. தேங்காய் பால் வந்து எனக்கு நான் சூட் பண்ணி வச்சுருக்கேன் இண்டக்ஷனில் சட்டுன்னு ஆகிறதுக்காக. ஒரு 7 கிளாஸ் வந்துச்சு எனக்கு, கரெக்டாக இருந்துச்சு இந்த டம்ளர் அளவுக்கு. எனக்கு என்னோடய ரைஸ் வந்து ரொம்ப நேரம் வேகும். ஸோ எப்போவுமே 1/2 அன் ஹவர் ஆகும். வீட்டில் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப